உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. இன்னும் குறை பேசுகிறவங்க, குற்றம் பேசுகிறவங்க என்ன பண்ணுறாங்க? இன்னும் வெளியே தான் நிற்கிறாங்க. உள்ள அவங்களால என்ன பண்ண முடியல, வர முடியல. காரணம் என்ன? கிறிஸ்துடைய அன்பை பார்க்கல, சிலுவையுடைய அன்பை ருசி பார்க்கல. சிலுவையுடைய அன்பை ருசி பார்க்கிறவன் மற்றவரை சிந்திக்க மாட்டான், கிறிஸ்துவை மட்டுமே மகிமைப்படுத்தான். ஸ்தோத்திரம். பரிசுத்த தேவன் இந்த நாட்களிலும் தம்முடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற மேலான கிருபைக்காக நன்றி. முதல் வார்த்தை லூக்கா சுவிசேஷகம் இருபத்தி மூணு முப்பத்தி நாலா இருபத்தி மூணுல முப்பத்தி நாலு. ம் அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் என்ன பண்றாருங்க? இன்னதென்று தெரியாமல் நிற்கிறார்களே. அல்லேலூயா. பிதாவே இவர்களை மன்னியும். பக்கத்தில் கைப்பிடிச்சு சொல்லுங்க, இயேசுவே இவர்களை மன்னியும். ஒரு மனிதன் ஒருத்தனை மன்னிக்கக்கூடிய குணம் கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு வேணும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், அவன் யாரு கிடையாதான், கிறிஸ்துவன் என்கின்ற பெயருக்கு தகுதி அற்றவன், அன்ஃபிட். என்ன பேருங்க? அன்ஃபிட்டு என்று பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. அங்கே சொல்றாரு பாருங்க, ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. என்ன சூழ்நிலை? மிக கடினமான ஒரு சூழ்நிலையில் இந்த சம்பவம் நடக்குது. ஏனென்றால் குற்றவாளிகளோடு குற்றவாளியாக அழைத்து கொள்ளப்பட்ட வருகிறார். எப்படி வர்றாரு? குற்றவாளிகளோடு குற்றவாளியாக குற்றமற்றவர் வருகிறார். யார் வர்றாரு? குற்றமற்றவர் வருகிறார். அல்லேலூயா. நாமளும் இந்த உலகத்தில் பாவத்தில் சாபத்தில் தான் இருக்கிறோம். பரிசுத்த தேவன் நம்மோடு கூட வருகிறார். நம்புகிற மட்டும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா.
நீ பாவத்தை பார்க்காத, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நுகத்தை பார்க்காதே. உனக்கு முன்னாடி ஒருத்தர் பரிசுத்தமுள்ள தேவன் கடந்து போய்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அந்த பரிசுத்த தேவனை நோக்கி பார். அல்லேலூயா. இந்த உலகம் அசுத்தம் என்று சொல்லுகிறார், இது பிசாசுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். அவன் ஆளுகை செய்யட்டும், ஆனால் எல்லாவற்றையும் ஆள செய்யக்கூடிய தேவன் நான் உன் கூட இருக்கிறேன், நான் பரிசுத்தராக இருப்பதைப் போல நீ பரிசுத்தராக இரு என்று ஒரு தகப்பன் நம்மை போதித்து நேர்த்தியான வழியில் அவர் நடத்தி கொண்டு போகிறாரே. அவர் சொல்லுகிறார், தகப்பனே, இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகமாக இருக்கிறது, இவர்கள் செய்கிறது தெரியாமல் செய்து நின்று கொண்டு இருக்கிறார்கள். என்ன பண்றாங்களா? நிற்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவன் எல்லாரும் அப்படிதான் நிற்கிறோம். எல்லா கிறிஸ்தவங்களும் எப்படி நிற்கிறாங்க? நின்று பார்க்கிறோம், வேடிக்கை பார்க்கிறோம். ஒரு மனிதன் பாவம் செய்தால் அதை வேடிக்கை பார்க்கிறோம். ஒருத்தனை குற்றம் பேசினா அதை வேடிக்கை பார்க்கிறோம். ஒருத்தனை குறை பேசினா அதை வேடிக்கை பார்க்கிறோம். அப்படி வேடிக்கை பார்க்கிற ஜனக்கூட்டமாக இருக்கிறீங்க இல்லையா? ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்து வாசிங்க. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பலத்திலே உண்டாகி இருக்கிறது. எதுங்க தேவனுடைய ராஜ்யம்? எது? உட்கார்ந்து பேசுகிறது அல்ல, வீணான காரியத்தை பேசுகிறது தேவனுடைய ராஜ்யம் அல்ல. குறை கூறுகிறது தேவனுடைய ராஜ்யம் அல்ல. அதை தாண்டி எப்படியாங்க தேவ பலன். அல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்து உனக்கு பலனை கொடுத்திருக்கிறார், இன்னைக்கு உனக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார், இன்னைக்கு உனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த தேவன் இந்த பலனை கொடுத்தார், இந்த சுகத்தை கொடுத்தார், இந்த ஆரோக்கியத்தை கொடுத்தார் என்று பேசுவதற்காக தான் தேவ பலன். நம்புகிற மட்டும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. வீணான பேச்சுக்கான இடம் கிடையாது. எது இடம் கிடையாது? நீ பேசக்கூடிய காரியம் கிறிஸ்துவை பற்றி பேசணும். அல்லேலூயா. ஒருத்தர் தேவனை குறித்து நீ என்ன பண்ணணுங்க? பிறருக்கு போதிக்கணும். ஒருவேளை அவர்களே தேவனை குறித்து குறை பேசினாலும், இல்லை நம்முடைய சக விசுவாசிகளை பற்றி குறை பேசினாலும், நீ புத்திமதி சொல்லக்கூடிய கிறிஸ்துவ பிள்ளையாக இருக்கணும். யாரா இருக்கணும்? அல்லேலூயா. இன்றைக்கு இந்த தேவன் சொல்லுகிறார், அவர் எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட காரியத்தில் சொல்லுகிறதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எடுத்துக்கொள்ளுங்க. அதே இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்க. ம் திரள் கூட்டமான ஜனங்கள் அவர்களுக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளையும் அவர்களுக்கு பின் சென்றார்கள்.
இயேசு அவர்கள் முகமாக திரும்பி ஆ ஆ ஆ கவனிங்க, தேவன் வருவதைக் கண்டு அவர்கள் அழுகிற சத்தம் இந்த தேவனுக்கு ஒருவேளை இருதயத்தில் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு பாரமா வந்திருக்கலாம். சிலருடைய கண்ணீர் நம்மளை கூட என்ன பண்ணும், எதையாவது யோசிக்க வைக்கும் இல்லையா? அப்போ இந்த தேவன் அந்த இடத்துக்கு வரும் பொழுது திரளான ஜனங்கள் என்ன பண்றாங்க, அழுது புலம்புகிறாங்க. எதுக்காக அழுது புலம்புறாங்க? இவர் சிலுவை சுமந்துக்கிட்டு போறாரு, இவரை சவுக்கில் அடிக்கிறாங்களே, இவர் பாரப்படுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்களா? நம்ம எதுக்கு அழுது புலம்புவோம்? நம்முடைய அழுகு எதுக்கு இருக்கும்? ஆ சொல்லுங்க. ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டா மட்டும் பரலோகத்துக்கு போயிடுவானா என்பதை நிறைய கேள்விக்குறி இல்லையா? கிறிஸ்துவனா பெயர் வச்சுட்டா போதுமா? கிறிஸ்துடைய ஆலயத்துக்கு வந்துட்டா போதுமா? இவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போயிடுவாங்களா? போயிடுவாங்களா? போக முடியுமா? கிடையாது. அல்லேலூயா. கிறிஸ்துக்குண்டான அடிப்படை புனிதல்னா நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுகிறது? முழுகி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியை பெற்று அதுக்கப்புறம் நீ எப்படிப்பட்டவனாக இருக்கணுங்க? ஒழுக்கம் உள்ளவனாக, பிதாவுடைய சித்தத்தை சரியாக புரிந்து அதன்படி நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் தான் உனக்கு எனக்கு அங்கே என்ட்ரி கார்டே கிடைக்கும். என்ன கார்டே கிடைக்கும்? ஃபஸ்ட்டு என்ட்ரி கார்டே அங்கே கிடைக்கும். ஆனால் இங்கே மரித்த பிள்ளை எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? பரதேசியில் ஒரு இடம் இருக்குது, ஸ்டேட்மெண்ட் அங்கே வச்சுருப்பார். அதுக்கப்புறம் தான் யாரை தூக்குறது வைக்கிறதுன்னு அவர் என்ன பண்ணுவார், முடிவு பண்ணார். அப்போ இது எதை தேவன் பிரியமாக பார்ப்பார்? இல்லை நான் அன்னதானம் கொடுத்துட்டேன் அதனால் ஆண்டவர் என்னைய தூக்கிட்டு போயிடுவாரா? தூக்குவாரா? கிடையாது. கிறிஸ்துடைய அன்புக்கேற்றபடி அந்த குணம், அந்த அன்பு, அந்த மன்னிக்கிற தன்மைகள் இருந்தால் மட்டும்தான் ஒன்னால் என்னால் அந்த கிறிஸ்துடைய ராஜ்யத்தையே கண்ணோக்கி பார்க்க முடியும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளுங்க வேதம் சொல்லுகிறது பாருங்க, அவர் அழகாக சொல்லுகிறார், இவர்கள் என்னதென்று தெரியாமலே எப்படி செய்கிறாங்களாம்? பிதாவே இவர்களை மன்னியும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருங்க? பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது தங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல். எது என்று அறியாமல்? அறியாம இருக்கிறோமா? நம்ம அறியாம தப்பு செய்கிறோமா? அறிஞ்சு செய்கிறோமா? அறியாம செய்கிறோமா? ஆ தப்பு என்ன பண்றோம்? நிறைய காரியங்களை அறிஞ்ச செய்கிறேன். ஏன்னா யார் மன்னிச்சிருவாரு? மன்னிச்சிருவாரு, மன்னிச்சிருவான்னு நினைக்கிற கைவிடப்பட்டுருவ, கைவிடப்பட்டுருவ. அல்லேலூயா. இவங்களை மன்னின்னு சொன்னாரு. ஆனால் மன்னிக்கப்பட்ட ஜனங்க யாருக்கிட்ட அடிமையாக வாழ்ந்தாங்க?
அப்புறமேட்டு தேவனுடைய மனிதர்கள் வந்து அவர்களுக்கு அபிஷேகம் கிடைச்சி அவர்களை தேவன் நிரப்பின பிறகுதான் அந்த பட்டணங்கள் அந்த வீதிகளுக்குள் இருக்கக்கூடிய சில ஜனங்களுக்கு விடுதலை. மன்னிக்க சொல்லிட்டார் ஆண்டவர். ஆனால் மன்னிக்கணும் அவர் மன்னிச்சிட்டார். என் மகன் சொன்னா மன்னிச்சிட்டேன். ஆனால் நீ மனம் திரும்பலையே, நீ மனமாற்றம் அடையலையே, நீ கேட்ட மன்னிப்பை கொடுத்துட்ட, நீ கேட்ட பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்துட்ட, நீ கேட்ட வாழ்க்கை கொடுத்துட்ட, நீ கேட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்துட்ட, இத்தனை நான் கொடுத்த பிறகு இன்னும் உனக்கு மன்னிக்க இல்லைன்னா நீ யாரு? என்னுடைய பிள்ளை இல்லைன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிள்ளை கிடையாது. அல்லேலூயா. கிறிஸ்துவில நல்லா கவனிச்சு பாரு. அப்போ ஒரு காரியம் எப்படின்னா அர்ப்பணிப்போடு நம்ம எல்லாம் இணைஞ்சு செய்தாதான் என்ன பண்ண முடியுங்க? கிறிஸ்துடைய ராஜ்யத்தை கட்ட முடியும். நீ ஒரு பக்கம் போயிட்டு நீ ஒரு பக்கம் போயிட்டு நீ ஒன்றை பேசிட்டு நான் ஒன்றை பேசினா என்ன நடக்காது? வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளை வேலை செய்ய வைங்க. இல்லைன்னா என்ன பண்ண, கூட வந்து வேலை செய்யுங்க. என்ன செய்யணும்? வேலை செய்கிற பிள்ளைகளோடு கூட வேலை செய்ய விடணும். இல்லை கூட வந்து என்ன பண்ணணும்? வேலை செய்யணும். ஆனால் செய்த வேலையை என்ன பண்ணக்கூடாது? அல்லேலூயா. செய்த வேலையை குறைக்கூடாது. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் எதை செய்தாலும் கிறிஸ்துவுக்காக தான் செய்கிற என்ற அடிப்படை புரிதல் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ண மாட்டீங்க? செய்ததை பெருமை பாராட்ட மாட்டீங்க. இங்கு தேவன் சொல்லுகிறார், அழகான வார்த்தை சொல்லுகிறது, எல்லாம் நின்று கொண்டிருந்தார்கள். எல்லாரும் சொல்றது புரியுதா? எல்லாம் நிற்கிறாங்க. எல்லாம் எங்க நிற்கிறாங்க? சபைக்குள்ளதான் நிற்கிறாங்க. எல்லாரும் எங்க நிற்கிறாங்க? கிறிஸ்துடைய வார்த்தை தான் கேட்கிறாங்க. எல்லாரும் எங்க நிற்கிறாங்க? தேவ பிரசங்கத்தை தான் கேட்கிறாங்க. எல்லாரும் எங்க நிற்கிறாங்க? பல தேவ வார்த்தைகள் தான் கேட்கிறார்கள். எல்லா வார்த்தையும் கேட்டு கேட்ட இடத்துல நிற்க தான் செய்கிற கண்டி பணி செய்யவில்லை. அல்லேலூயா. நிக்கிறதுக்காக கர்த்தர் அழைக்கல, நின்று வேடிக்கை பார்க்கறதுக்காக கர்த்தர் அழைக்கல, மற்றவர்களை பார்த்து மார்க்க போடுவதற்கு அழைக்கல. நீ அந்த இடத்தில் பணி செய்ய வேண்டும், அதற்குண்ட அபிஷேகத்தை உங்க கையில கொடுத்திருக்கேன்னு சொல்றார். அல்லேலூயா. அப்ப என் பிதா என்னை மன்னிச்சிட்டார்னா இந்த மன்னிக்கிற குணம் எனக்கு இருந்தா தாங்க ஊழியத்தை செய்ய முடியும். மன்னிக்கிற குணம் இல்லைன்னா பைபிளை தூக்குறது வேஸ்ட்டு. பைபிளை படிச்சு எனக்கு பிரயோஜனமே கிடையாது. கீழ்ப்படியில விதண்டாவாதம் இருந்துச்சுன்னா அது கிறிஸ்துவுக்கு அருவருப்பானது. எதுங்க அருவருப்பானது? வேதம் சொல்லுகிறது, பைபிள் சொல்லுகிறது. அல்லேலூயா. சொல்லிட்டு நான் என்ன பண்றேன்? கிறிஸ்துவன் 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 கிறிஸ்துவன். பைபிளை நான் பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றேன்? வீதி வீதியாக போகிற வீட்டில் பல பேருக்கு சுவிசேஷம் சொல்கிற, பல ஜனங்கள் ஆஃபீஸில் சொல்கிற, பத்து இடத்துல பத்து பேர்கிட்ட வேலை செய்கிற இடத்துல எங்கள் அப்பா நல்லவர்னு சொல்கிறேன். அவன் கேட்குறான், ஐயா உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது குற்றம் பண்ணிட்டா நீங்கள் மன்னிச்சிட்டீங்களான்னு கேட்டால் அதுக்கு சொல்கிறதுக்கான பதில் நம்ம கிட்ட இருக்கா?
இருக்கா? ஒரு தேவ பிள்ளைகிட்ட இருக்கா பாருங்க. மன்னிக்க தெரியாத இருதயம் மிருக குணம். இது என்ன குணம்? மிருக குணம், மிருக குணம், மிருக குணம். மன்னிக்கணும். என் அப்பா எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தா நான் யார்கிட்ட பாடம் படிக்கிறேன்? நான் யாருக்கிட்ட பாடம் படிக்கிறேன்? தெருவில் போய் பாடம் படிக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நித்த நித்தவுடைய வசனத்தை கேட்கிறோம், நித்த நித்த அவருக்குள்ள வாழுகிறோம், காலையில ஜெபிக்கிறோம், மதியானம் ஜெபிக்கிறோம், இரவுல ஜெபிக்கிறோம், பைபிளை வாசிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். செய்த பிறகு என் பிதா மன்னித்ததை போல உன்னால் என்ன ஏன் மன்னிக்க முடியவில்லை? சிந்தித்து பாருங்கள். அவர் மன்னிக்கிறாருங்க. வீதியில் அவரை தெரு தெருக்களாக இழுத்துட்டு போறாங்க. உன்னை என்ன இழுத்துட்டு போனாங்களா? உன்னை என்னை சவுக்கில் அடிச்சாங்களா? இல்ல உன்னுடைய வஸ்திரத்தை என் வஸ்திரத்தை கிழித்து போட்டார்களா? எதையே செய்ய சுகத்தோடு பலத்தோட வாழ முடியல, இன்னும் உன்னால மன்னிக்க முடியாது. நீ யார்? மிருக குணம். நீங்க மிருக குணம். சிந்தித்து பாருங்க. நடு வீதியில அத்தனை ஜனங்க, இந்த பக்கம் பல கூட்டம், இந்த பக்கம் பல கூட்டம். ஒருத்தன் ஏவனமாக பேசுகிறான், ஒருத்தன் பாரப்பட்டு அழுகிறார்கள். எல்லாம் நின்று அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அவருக்காக போய் ஒருவர் தன்னை சுமக்க முடியாது. ஒரு ஜனங்கள் கூட்டங்கள் உள்ள போக முடியல. அடிக்கிறான், சவுக்க வைத்து அடிக்கிறான். வலியோட என் தேவன் சொல்லுகிறார், வேதனையோட என் தகப்பன் சொல்லுகிறார், ரத்த சிந்த சிந்த சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும். அவருடைய பிள்ளைகள் தானே நீங்களும் நானும், அவருடைய மகன் மகளாக நீங்களும் நானும் தானே. ஏன் நம்மளால மன்னிக்க முடியல? ஏன் மன்னிக்க முடியல? நீ மன்னிக்கலாம், மிருக குணம். நீ எங்க வேணா ஓடிப்போ, எங்க வேணா செய், ஆனா உனக்குள் மன்னிப்பு இருந்ததா கர்த்தருக்குள்ளே உன்னால நிலைத்து நிற்க முடியும். இது வேதம், பைபிள். முள்முடி தலையில அடிக்கிறாங்க ஒருத்தன். சிந்தித்து பாருங்க, உன் தலையில அந்த மாதிரி அடி விழுந்திருக்குதா? உனக்கு அப்படிப்பட்ட வேதனை இருக்கிறதா? வேதனையோட கண்ணீரோட வரும்போது உன் கண்ணீரை வேதனை தொலைத்த இந்த சர்வ மன்னியுமா? மன்னிச்சிடு, மன்னிச்சிடு, வைராகியமாக இருக்காதே, மன்னித்து தேவனுக்காக பிரியமா வாழுன்னு சொல்றாரு. நீ இன்னும் அவரை முள்முடி அடிச்சிட்டு இருக்கிற. நீ மன்னிக்கல என்ன பண்ற? அவர் மேலதான் முள்முடி அடிக்கிற, மனுஷன் மேல அல்ல. அவரை தான் சவுக்கில் அடிக்கிற, மனிதனை அல்ல. ஏன்னா நீ கிறிஸ்துவ பெயர் பெற்றுட்ட, கிறிஸ்துடைய பிள்ளைன்னு சொல்லிட்ட, ஆலயத்துக்கு வருகிற. நீ ஆலயத்துக்கு வராம வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தா எங்கள் அப்பா உங்ககிட்ட பேச மாட்டார். நீ எப்படியாவது போ, நீ நாத்தம் அடிச்சு போறியோ, மண்ணில் போறியோ, குப்பையில் போறியோ, நீ எங்கே வேணா போ, ஆனால் என் பக்கம் வந்துட்டேனா என்னை போல நீ வாழ வருகிற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லி தினம் தினம் பேசுகிற ஒரு தெய்வத்தை தான் நீ நான் ஆராதித்து கொண்டிருக்க. அவர் சொல்லுகிறார், மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. யாராக இருந்தாலும் மன்னிங்க. அது மாமனாராக, மாமியாராக, நாத்தனாராக, மச்சினராக, சொந்தமா பந்தமா, சக விசுவாசிகளா, நண்பர்களா, யாரா இருந்தாலும் மன்னிங்க. மன்னிச்சிட அந்த ஒத்த வார்த்தை கிடையாது. மன்னிச்சுட்டு ஒப்புராகிறதா வாழ்க்கை.
ஆ பிரதர் மனுஷன் பிரதர், சிஸ்டர் உங்களை மன்னிச்சிட பிரதர். அது என்னங்க போலி, அது என்னங்க ஏமாற்றுதல், ஏமாற்றுதல், ஏமாற்றுதல். என் அப்பாவையும் ஏமாத்துகிற, ஒன்றையும் ஏமாத்துகிற. மன்னிச்சுட்டுன்னா ஒப்புரவாகணும், ஒரு சமாதானம் வரணும், இந்த ஐக்கியம் வரணும். என் தேவன் சொல்லுகிறார், நின்று கொண்டிருந்தார்கள் ஜனங்கள், நின்று கொண்டிருந்தார்கள். என்ன பண்ணுறாருங்க? எல்லாம் பார்க்குறாங்க. அவருடைய இருதயம் பாரப்படுகிறது. ஒருத்தர் உண்மையே அழுகிறான்ப்பா, அந்த ஒருத்தனுக்காக பலர் எங்கள் அப்பா மன்னிக்க சொல்கிறார். அல்லேலூயா. ஒரு அஞ்சு பேர் அழுகிறத பார்த்து பத்து பேர் இருமாப்பா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த அஞ்சு பேர் அழுகை இந்த பத்து பேர் இருமாப்ப மன்னிங்க அப்பான்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட பிள்ளைகள் தானே நீங்களும் நானும் இருக்கணும். இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அப்போ ஏன் நமக்குள்ள இந்த மன்னிப்பு வரல? ஏன் நம்மளால் மன்னிக்க முடியல? அல்லேலூயா. அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆண்டவர் அந்த இடத்துல நீங்கள் வாசித்து பாருங்க. முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க. ம் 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 ஆ ம் இப்போ இவர் யாராக மாறிட்டாருங்க? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து யாராக மாறிட்டாரு? குற்றவாளியோட குற்றவாளி நிற்கிறார். குற்றவாளியோட குற்றவாளி வீதியில் அப்படிதான் அழைச்சி கொண்டு போனாங்க. இப்போ யாராவது இயேசுவை பார்த்து இவர் நல்லவர், இதனால தான் அடி வாங்குறான்னு சொல்லுவாங்களா? ஆ? இவன் என்ன பாவம் செஞ்சானோ, அரசுக்கு விரோதமாக என்ன பண்ணானோ, ஜனங்களுக்கு விரோதமாக என்ன பண்ணானோ, அதனால தான் இவனை அடிச்சுட்டு போகிறாங்கன்னுவாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு உன்னை என்னை பார்த்து அப்படி தான் சொல்லும். இவன் என்ன செய்தானோ அதான் இப்படி ஊழியம் இருக்குது, அப்படிதான் சபை இருக்குது, அப்படிதான் இவங்க குடும்பம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. உன் பார்வைக்கு அதுதான் தெரியும், ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு அது விலையேற பெற்றதாக தெரியும். அல்லேலூயா. ஏன் உன் கண்ணு எப்படி இருக்குது? குற்றங்களை பார்க்கக்கூடிய கண்கள், குற்றத்தை நிறைவாக பார்க்கக்கூடிய கண்கள் கிடையாது. குற்றத்தை நிறைவாக நீ எப்போ பார்க்கிறியோ அப்பதான் கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. இப்படி பாடுபட்டு இந்த சபையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி பாடுகளை, வேதனைகளை, உபத்திரத்தை சந்தித்து இந்த சபையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா சபை மக்களே, உன் என்ன சிந்தைகள், எவ்வளவு பெரிய காரியங்கள், எவ்வளவு காரிய காரியங்களை பேசுறோம், சிந்தித்து பாருங்கள். மன்னிக்கக்கூடிய மனம் மிகவும் அவசியம். அப்போ இந்த ஓட்டங்கள் யாருக்காக ஓடுகிறதுங்க? கிறிஸ்துவுக்காக தானே. என் சுய லாபத்துக்கா, என்னுடைய அன்புக்காக, என்னுடைய தேவைகளுக்காகவா? அப்ப எதுக்காக? ஒவ்வொரு அந்த பலவீனம் இருந்தாலும் அழைக்கிறீங்களே, வருகிறார் இல்லையா உங்க பிரதர், வராருல உங்க வீட்டை தேடி வராரு இல்லையா? அப்ப நீ யார் வீட்டை தேடி வர வேண்டும்?
என்ன பார்க்காத, உங்க அப்பாவை பாரு, அவரை பார். அவரை பார்த்தீன்னா உன் வாழ்க்கையில மன்னிக்கக்கூடிய குணம் வந்துடும் சொல்றார். அந்த வார்த்தை கள்வர்களோடு கள்வர்களாக அவர் அழைக்கப்பட்டார். இந்த பக்கம் ஒரு கல்வை, இந்த ஒரு பக்கம் கல்வை. எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க. என் ராஜா எவ்வளோ எவ்வளோ துக்கித்திருப்பார் சிந்திச்சு பாருங்க இல்லையா? பிதாவே, உம்முடைய செல்ல குமாரனாக இருந்தேனே, உன் மடியில படுத்து உறங்கி கொண்டிருந்தேனே, இன்னைக்கு நடுவீதியில வந்து இன்றைக்கு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறேனே, இந்த கள்வர்களோட என்ன கள்வராக சுட்டி காட்டுகிறார்கள் என்று சொன்னாரே. அப்படிப்பட்ட தகப்பன் சொல்ற, மன்னிங்கப்பா மன்னிங்கப்பான்னு சொல்றார். எத்தனை பேருக்குங்க அந்த குணம் இருக்குது? எத்தனை பேருக்குங்க அந்த குணம் இருக்குது? முதல் வார்த்தை அதுதான் சொல்லுகிறது, பிதாவே இவர்கள் என்ன சொல்லுதுங்க? இயேசு என்ன பண்றாருங்க? பிதாவே இவர்களுக்கு தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாத இருக்கிறார்கள் என்றார். அப்போ ஒரு பாரம் தேவனுடைய இருதயத்தில் அழுத்தப்படுகிறது. நல்லவர்கள் சிலர் அழுகிறார்கள், துர்க்குணமாக பார்க்கக்கூடிய சில கூட்டங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு கூட்டத்துக்காக கர்த்தர் என்ன பண்ணலாங்க? மன்னிக்க சொல்ல, பலரையும் மன்னிக்கும்படியாக கர்த்தர் பேசுகிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம அப்பா நல்லவர் தானே, நம்ம நேசிக்கிற தேவன் நல்லவர் தானே. அப்போ நீ நான் அப்படி வாழணும்னு நினைக்கிறார். பாவியாக இருக்கிறவன் பாவியாக இருந்துட்டு போட்ட, நீ அதை குறித்து கவலைப்படுற. ஆனால் நீ மன்னிச்சிருன்றாரு. நீ என்ன பண்ணுற? மன்னிச்சிரு. கல்வர் ரெண்டு கல்வர்கள் இருந்தாங்க, கல்வனை மன்னிக்கலையா? அவன் தவறு செய்தான், மன்னிக்கிறேன்றாரு. நீ மன்னி. அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான், ஏற்றுக்கொள்ளாமல் போகிறான், மாறுறான், மாறாமல் போகிறான், நாத்தம் அடிக்கிறான், சாக்கடையில் விழுறான், பாவத்தில் விழுறான். அது நமக்கு காரியம் கிடையாது. கிறிஸ்து என்னை மன்னிக்க சொன்னா மன்னிச்சுட்டு உன்கிட்ட ஒப்புறான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர் மீதி காரியத்தை அவர் செய்வார். அவர் செய்கிற தேவன், அவர் நம்மோடு கூட பெரியவர், நம்மோடு கட்டிலும் மேலான காரியத்தை செய்கிறவர். அல்லேலூயா. ஓகே, அதை நோக்கி தான் நீ ஓடணும். மாறும், ஒரு காலம் வரும், ஒரு நேற்ற காலம் வரும். கர்த்தர் என்ன பண்ணாருங்க? கிரியை செய்வார். அதுக்கேற்றபடி நம்மளை என்ன பண்ணோம்? ஆயத்தப்படுத்தி தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கேற்றபடி நீங்களும் தேவனுக்குள்ள வளர வேண்டுமே கண்டி தேவையில்லாததை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க? களையை வளர்த்துக்கூட, களையை புடுங்கி கிறிஸ்துவின் அன்புக்குள் நேராக கடந்து போகக்கூடாது. அந்த வசனத்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். வாசிங்கம்மா. ம் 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 பாருங்க, இதுல என்ன ஒரு காரியம்னா, இந்த இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்பாக நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சுட்டு நாத்திற்கு சோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. வாசிங்க, அதில் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலேயே எட்டாவது வசனத்தை வாசிங்க. ம் ம் அநேக காரியங்களை கேள்விப்பட்டான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமென். யாருங்க? யாரு? இவனுக்கு என்ன வேலை? தண்டனை கொடுக்க வேண்டிய வேலை. என்ன வேலை? தண்டனை கொடுக்க வேண்டிய வேலை. தண்டனை கொடுக்கிறவனே இவர் எப்படிப்பட்டவர்ப்பா, இவர் என்னென்னவோ சொல்றாங்களே, இவர் அற்புதம்லாம் செஞ்சாருன்றாங்களே, அதிசயம்லாம் நடந்து சொல்றாங்களே, இவர் எப்படிப்பட்டவர், இவர் எப்படிப்பட்டவர் சொல்லி பார்க்கிற இருதயம் யாருக்கு துடிச்சது? அவனுக்கே துடிச்சதுன்னா அவரை அறிஞ்ச பிள்ளை உனக்கு எனக்கு எப்படி துடிக்கணுங்க இல்லையா? அதுதான் கிறிஸ்து வாழ்க்கை. குற்றப்படுத்தி சிறைக்கு கொண்டு போய் தள்ளணும். தள்ளக்கூடிய மனுஷனை யாரை குறிச்சு பார்க்குறான்? எங்கள் அப்பா குறித்து பார்க்குறான். அவர் தான் நல்லவர், அவர் தான் நல்லவர். அங்கே சொல்லப்படுது பாருங்க, அவர் வெகு நாளாக அவரை காணும்படி, யார யாரை காணும்? அப்போ இதுவரைக்கும் வார்த்தையா கேட்டிருந்தான், சத்தமா கேட்டிருந்தான். இப்போ யாரை பார்க்கறதுக்கு ஒரு நேரம் வந்துருச்சு. என் அன்பு தேவ பிள்ளை, இந்த காலகட்டத்தில் கர்த்தர் அதை தான் செய்வார். உனக்கான ஒரு நேரத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். நீ பார்க்கக்கூடிய நபர்களை பார்க்கக்கூடிய செய்திகளை உன் காதுகள் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை என் ஆண்டவர் ஏற்றுப்படுத்தி கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசைப்பட்டான், ஆசைப்பட்டான், என் தேவன் நிறைவேற்ற. அவன் யாருங்க? தேவனை தண்டனை கொடுக்கிற அவனுடைய ஆசையே கர்த்தர் நிறைவேற்றுவார்னா உன் ஆசை ஆசை நிறைவேற்ற மாட்டாரா? செய்து முடிக்க மாட்டாரா? செய்வார். நீ மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும். அதை தான் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. தண்டனை கொடுக்கிறவன் யாரு? தண்டனை கொடுக்கக்கூடிய ஆசை. நம்மள என்ன பண்ண, அவன் கெட்டவன், அவனை போய் நம்ம போய் பார்க்கணும், அவன்கிட்டயே நம்ம போகணும்னு நினைப்பான். எங்கள் அப்பாவை பார்க்கணும்னு நினச்ச பிறகு அவர் பொத்துக்குட்டின்னு வந்து அங்கே நிற்கிறார். எப்பா எத்தனை வருஷம் ஆசைப்பட்டேன், எவ்வளோ நாள் என்னை பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ பார்க்கும்போது நான் யாராக வந்து நிற்கிறேன்? குற்றவாளியாக வந்து நிற்கிறேன். அல்லேலூயா. நீ உன் பார்வைக்கு என்னை பார்க்கும்போது நான் யாராக நிற்கிறேன்? குற்றவாளியாக தெரிகிறேன். ஆனால் என் பிதாவுக்கு முன்பாக நான் நல்லவனாகவே இருக்கிறேன். அப்ப அங்க கவனிச்சு பாருங்க, பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். வாசிங்க முடிச்சிடலாம். அந்தபடி அவரை கண்டபோது மிகவும் சந்தோஷப்பட்டு, ஆ கவனிங்க, நல்ல தேவன் தானே, ஆ? கண்ட பிறகு அவன் இருதயத்தில் என்ன சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணாருங்க, செய்து முடித்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பார்க்கக்கூடிய காரியம், கேட்கக்கூடிய காரியங்கள், விசாரிக்கக்கூடிய காரியங்கள். ஒரு கள்வன் கொண்டு போய் சிறையில் வைக்கும்போது அந்த அதிகாரம் பெற்றவன் இன்னைக்கு கர்த்தர் அந்த கிருபையான காரியத்தை என்ன பண்ணாருங்க, செய்து முடித்தார். இன்னைக்கு நீங்களாம் மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? எல்லாரையும் மன்னிங்க. கடைசி காலத்தில் வீடை கொண்டு போகும்போதில் சொத்தை நான் பலமுறை சொல்ல, பத்து பட்டு புடவை நீ பீரோல வச்சாலும் ஒத்த பட்டு புடவை கூட எங்கே கொண்டு போக முடியாது. அல்லேலூயா. நீ கொண்டு போகும்போது கிறிஸ்துடைய அன்பை மட்டும்தான், வேற எதையும் கொண்டு போக முடியாது. இருக்கிற வரைக்கும் அன்பாக வாழ்வோம், மன்னிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.